வணக்கம். கருணியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய 2000 ரூபாய் நாணயத்தாளில் உள்ள பல ரகசியங்கள் வெளியான தகவல். போதைப்பொருள் பயன்படுத்திய சாரதிகளை பிடித்தால் பணப்பரிசு, நடைமுறைக்கு வரும் புதிய சட்டம். மக்களுக்கு அரசாங்கம் வழங்கிய 25,000 ரூபாவிற்கான காசோலை செல்லுபடியற்றதா, வெளியான முக்கிய அறிவிப்பு. நாமலுக்கு எதிரான பண மோசடி வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இலங்கையில் குழந்தைகளுக்கு சமூக ஊடக தடை விதிக்க பரிசீலனை. விபரீதத்தில் முடிந்த டிக்டாக் நட்பு, மக்களுக்கு எச்சரிக்கை. யுத்தம் காரணமாக வெளிநாடுகளுக்கு சென்றவர்கள் இலங்கைக்கு திரும்ப வாய்ப்பு, அமைச்சர் அறிவிப்பு. சிறுமியை வன்புணர்ந்த போதகருக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை. புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட 2000 ரூபாய் நாணயத்தாளில் பல ரகசிய அம்சங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியின் தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை மத்திய வங்கியின் 75வது ஆண்டுகால நிறைவை முன்னிட்டு 2000 ரூபாய் நாணயத்தாள் புழக்கத்தில் விடப்பட்டது. இந்த 2000 ரூபாவிற்கு ஒப்பதான போலி நாணயத்தாள்கள் புழக்கத்தில் காணப்படுவதாக ஒரு சில செய்திகள் வெளியாகியுள்ளதையும் மக்கள் மத்தியில் அச்ச நிலை காணப்படுவதையும் அவதானிக்க முடிகின்றது. நாணய விநியோகத்திற்கு புதிதாக ஒரு நாணயத்தாளை அறிமுகப்படுத்தும் போது இவ்வாறான சிக்கல்கள் தோற்றம் பெறுவது வழக்கமானது. 2000 ரூபாய் நாணயத்தாளில் பல ரகசிய அம்சங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. 2000 ரூபாய் போலிய நாணய புழக்கம் தொடர்பில் எவ்வித முறைப்பாடுகளும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் பயன்படுத்திய நிலையில் வாகனம் செலுத்தும் சாரதிகளை கைது செய்யும் போலீசாருக்கு பணப்பரிசு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் WPJ Senadheera தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், இந்த ஆண்டு முதல் 26 நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கைகளின் போது போதைப்பொருள் பயன்படுத்திய நிலையில் பயணிகள் போக்குவரத்து சேவையில் ஈடுபட்டு 874 ஓட்டுநர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் எதிர்வரும் மாதம் 1ஆம் தேதி முதல் இவ்வாறான ஓட்டுநர்களை கைது செய்யும் போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு 10,000 ரூபாய் பணப்பரிசு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் மாதம் 1ஆம் தேதி முதல் இவ்வாறான ஓட்டுநர்களை கைது செய்யும் போலீஸ் அதிகாரி ஒருவருக்கும் 10,000 ரூபாய் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
டிட்வா பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட 25,000 ரூபாவிற்கான காசோலைகளில் பெரும்பாலானவை செல்லுபடியற்றவை என தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நலிந்த பண்டார இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையை நிலைகுலையச் செய்த டிட்வா பேரிடரால் பாதிக்கப்பட்டோருக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படும் நிவாரணங்கள் முறையாக வழங்கப்படவில்லை. 25,000 ரூபாவுக்காக வழங்கப்பட்ட காசோலைகளில் பெரும்பாலானவை செல்லுபடியற்றவையாக உள்ளன. பாதிக்கப்பட்ட மக்களை மேலும் மேலும் அசௌகரியத்திற்கும் நெருக்கடிக்கும் உள்ளாக்கும் வகையிலேயே இந்த அரசாங்கம் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சேதமடைந்த வீதிகள், புகையிரத வீதிகளில் பெரும்பாலானவை இன்னும் முழுமையான புனரமைக்கப்படவில்லை. எந்தவொரு விடயம் குறித்த அறிவின்மையே இவ்வாறான நிலைமையை ஏற்படுத்துவதற்கு பிரதான காரணியாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான முறைப்பாட்டை அடுத்து விசாரணை தொடர்பில் நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. அந்த வகையில் குறித்த வழக்கை ஜூலை 30ஆம் தேதி நடாத்த கொழும்பு நீதவான் நீதிமன்றம் திட்டமிட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணை கொழும்பு தலைமையக நீதிபதி முன்பு விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் மேலும் 3 சந்தேக நபர்களும் முன்னிலையாகியிருந்தனர். விசாரணையின் போது வழக்கு தொடர்பான சட்ட ஆலோசனை இன்னும் பெறப்படவில்லை என குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நீதிமன்றத்திற்கு தெரிவித்ததை அடுத்தே விசாரணை ஜூலை 30ஆம் தேதி தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அடுத்த நீதிமன்ற விசாரணைக்குள் சட்ட ஆலோசனையின் நிலை குறித்து நீதிமன்றத்திற்கு அறிவிக்க வேண்டும் என நீதவான் உத்தரவிட்டுள்ளார். 12 வயதிற்குட்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்துவதில் அரசாங்கம் தீவிர கவனம் செலுத்தியுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல்கள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குழந்தைகள் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். 12 வயதிற்குட்பட்ட மாணவர்கள் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துவதை முற்றிலுமாக நிறுத்த வேண்டும் என்று அரசாங்கம் ஏற்கனவே முன்மொழிந்துள்ளது. அதே நேரத்தில் சமூக ஊடகங்களுக்கான அணுகலை தடை செய்வதில் கவனம் செலுத்தப்பட்டது. உலகின் பல நாடுகளில் பாடசாலை மாணவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடை செய்யும் சட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும் அரசாங்கமும் இந்த விடயத்தில் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய மாணவர்கள் இணையதளத்தில் இணையும் போது ஏற்படும் பல்வேறு ஒழுக்கக்கேடான சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் சமூக ஊடகங்களில் கட்டுப்பாடு விதிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே மாணவர்களுக்கு எதிராக சைபர் குற்றங்களை நிவர்த்தி செய்ய ஒரு புதிய சட்டம் அறிமுகப்படுத்த ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டுள்ளதுடன் இதற்கான அமைச்சரவை ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. இதற்கிடையே 2025ஆம் ஆண்டில் மட்டும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு சிறுவர்கள் தொடர்பான 10,455 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவற்றில் தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு அதிகார சட்டம் தொடர்பாக 8,514 முறைப்பாடுகளும் அந்த நோக்கத்துடன் நேரடியாக தொடர்பில்லாத 1,941 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. கடந்த ஆண்டுகள் பெறப்பட்ட முறைப்பாடுகளில் 545 பாலியல் வன்கொடுமை தொடர்பானவை என்பதுடன் 231 முறைப்பாடுகள் கடுமையான பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பானவை. கடந்த ஆண்டில் 9 சிறுவர்கள் திருமணம் நடந்துள்ளதாகவும் 38 பாலியல் வன்கொடுமைகள் நடந்துள்ளதாகவும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை முறைப்பாடு செய்யப்பட்டது. சிறுவர்களுக்கு எதிராக சைபர் அச்சுறுத்தல் தொடர்பாக 1500 முறைப்பாடுகள், தற்கொலை முயற்சி தொடர்பாக 20 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பிறப்புச் சான்றிதழ் இல்லாத சிறுவர்கள் தொடர்பாக 42 முறைப்பாடுகளும் பெறப்பட்டுள்ளன. அத்துடன் கடந்த ஆண்டு 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகள் கைவிடப்பட்டு வெளிநாடுகளுக்கு சென்றது தொடர்பான 9 முறைப்பாடுகள் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு கிடைத்துள்ளது. மனநல நோயாளிக்கு வழங்கப்படும் மருந்து மாத்திரைகளை அதிகளவில் கொடுத்து நபர்களை போதையேற்றி அவர்களிடமிருந்து பணம் மற்றும் நகைகளை கொள்ளையிட்ட சந்தேக நபரை பொலரஸ்கமுவ போலீசார் கைது செய்துள்ளனர். டிக்டாக் சமூக ஊடகங்களின் ஊடாக நண்பரான தனியார் வங்கி உதவியாளர் ஒருவரை கடந்த 19ஆம் தேதி சந்தேக நபர் சந்திக்கச் சென்றுள்ளார். இந்நிலையில் அவர் நினைவிழந்த பின்னர் பொரலஸ்கமுவ பிரதேசத்தில் உள்ள விடுதியொன்றுக்கு அழைத்து சென்றுள்ளார். அவர் அங்கு அணிந்திருந்த தங்க நகைகள் மற்றும் அவரது வங்கி அட்டையிலிருந்து 2,58,000 ரூபாய் பணத்தை திருடிக் கொண்டு தப்பி சென்றுள்ளார். பின்னர் இது தொடர்பில் குறித்த தனியார் வங்கி உரிமையாளர் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். இதற்கமைய மேற்கொள்ளப்பட்ட போலீஸ் விசாரணைகளில் 28 வயதுடைய குறித்த சந்தேக நபர் பன்னிப்பட்டிய பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சந்தர்ப்பத்தில் சந்தேக நபரிடமிருந்து பணத்தை அறவிடும் இயந்திரம் ஒன்றும் 5 போதை மாத்திரைகள் மற்றும் பல பணத்தாள்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இதே பாணியில் மற்றுமொரு தனியார் நிறுவன அதிகாரி ஒருவரையும் போதையேற்றி அவரது தங்க நகைகள் மற்றும் பணத்தை கொள்ளையிட்டமை தெரியவந்துள்ளது. இவ்வாறான சந்தேக நபர் குறித்து 2 சந்தேக நபர்களிடமிருந்து 20 லட்சம் ரூபாவிற்கும் அதிகமான பணம் மற்றும் தங்க நகைகளை திருடியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் திருடிய சில தங்க நகைகளை நீர்கொழும்பு பிரதேசம் மற்றும் கொழும்பு செட்டியார் தெருவில் உள்ள நகைக்கடைகளில் விற்று பணம் பெற்றுள்ளமை தெரியவந்துள்ளது. தங்க நகைகளை அடகு வைத்து பெற்ற பணம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தன்னிடம் கோபித்துக் கொண்டு சென்ற நெருங்கிய நண்பர் ஒருவரை மீண்டும் இணைத்துக் கொள்வதற்காக வத்தளை மோதரை பிரதேசத்தில் சாமியார் ஒருவருக்கு அப்பணம் 10 லட்சம் ரூபாவை வழங்கியதாகவும் சந்தேக நபர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த வழக்கு இவ்வாறான கொள்ளையிட்ட பணத்தில் பெரும்பகுதியை செலவு செய்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துள்ளமை தெரியவந்துள்ளது. சந்தேக நபர் இவ்வாறான பல்வேறு நபர்களுடன் நெருங்கிய தொடர்பை பேணி அவர்களை போதையேற்றி பணம் மற்றும் தங்க நகைகளை திருடி சுமார் 30 லட்சம் ரூபாய் பணத்தை இதுவரை குறித்த சாமியாருக்கு வழங்கியுள்ளமை போலீஸ் விசாரணையில் இருந்து தெரியவந்துள்ளது. சந்தேக நபர் அடையாள அணிவகுப்பிற்காக நுகேகொட நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதுடன் பொரலஸ்கமுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் நிலவிய உள்நாட்டு யுத்தத்தின் காரணமாக முறையற்ற வகையில் வெளிநாடுகளுக்கு சென்றவர்கள் மீண்டு தாயகம் திரும்பும் போது எவ்வித இடையூறுகளுமின்றி நாட்டுக்குள் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். அதன்படி தற்போதுள்ள குடிவரவு குடியகழ்வு சட்டத்தின் சில நிபந்தனைகளை மாற்றுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சட்டத்தில் உள்ள நிபந்தனைகளில் திருத்தம் மேற்கொள்வது தொடர்பாக சட்டமா அதிபரின் பரிந்துரைகள் கோரப்பட்டுள்ளன. சட்டமா அதிபரின் பரிந்துரைகளுக்கு அமைய உரிய சட்ட நடவடிக்கைகளை பின்பற்றி அவற்றை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த விடயம் தொடர்பில் ஏற்கனவே அமைச்சருக்கு தெளிவுபடுத்தியுள்ள நிலையில் சட்டத்தில் உள்ள நிபந்தனைகளில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதன் பின்னர் தாயகம் திரும்பும் இலங்கையர்களை எவ்வித இடையூறுமின்றி நாட்டிற்கு அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் நாடு திரும்புவோர் போர்க்கால சூழலில் நாட்டிலிருந்து சென்று தம் ஐக்கிய நாடுகள் சபையின் கண்காணிப்பின் கீழ் வசிப்பதற்கான அனுமதி சான்றிதழ் பத்திரங்களை சமர்ப்பிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சிறுமியை வன்புணர்ந்த போதகருக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. புத்தளம் மாவட்டம் கொட்டுக்கட்சியில் உள்ள ஒரு தேவாலயத்தில் பணிபுரிந்த போதகர் ஒருவர் 15 வயதுடைய சிறுமியுடன் பழகியுள்ளார். பின்னர் கடவுளுக்கு சேவை செய்ய அழைத்து சென்று சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் சந்தேக நபருக்கு விதிக்கப்பட்ட 10 ஆண்டுகள் கடுங்கால சிறை தண்டனையை மேல்முறையீட்டு நீதிமன்றம் நேற்றைய தினம் வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. புதிய 2000 ரூபாய் நாணயத்தாளில் உள்ள பல ரகசியங்கள் வெளியான தகவல். போதைப்பொருள் பயன்படுத்திய சாரதிகளை பிடித்தால் பணப்பரிசு நடைமுறைக்கு வரும் புதிய சட்டம். மக்களுக்கு அரசாங்கம் வழங்கிய 25,000 ரூபாவிற்கான காசோலை செல்லுபடியற்றதா வெளியான முக்கிய அறிவிப்பு. நாமலுக்கு எதிரான பண மோசடி வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இலங்கையில் குழந்தைகளுக்கு சமூக ஊடக தடை விதிக்க பரிசீலனை. விபரீதத்தில் முடிந்த டிக்டாக் நட்பு, மக்களுக்கு எச்சரிக்கை. யுத்தம் காரணமாக வெளிநாடுகளுக்கு சென்றவர்கள் இலங்கைக்கு திரும்ப வாய்ப்பு, அமைச்சர் அறிவிப்பு.
சிறுமியை வன்புணர்ந்த போதகருக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை.